This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பொருள் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த ஆப்ஷனையும் யூஸ் பண்ணி பொருள் பர்ச்சேஸ் பண்ணலாம். விலை மலிவாகவும் பொருள் தரமாகவும் இருக்குது. இந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதை யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃபிளவர் 65 எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் காலிஃபிளவர் கிரேவி போட்டிருக்கோம். அது உங்களுக்கு இது வேணும்னா அதையும் நீங்கள் சேனலில் இன்வைட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நம்ம 65 செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் 10 நிமிஷம் ஊறட்டும். அதில் ஏதாவது பூச்சி எதுவும் இருந்தால் அது இதில் வெந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம காலிஃப்ளவரை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள், நார்மல் வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை லெமன் பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக விரவி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ நம்ம இது கூட வடித்து வச்சுருக்க காலிஃப்ளவரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக நல்லா அந்த மசாலா கோட்டாகிற மாதிரி நம்ம இதை வரைய விட்டு இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வரைய வச்சாச்சு. நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி நம்ம மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மசாலா எல்லாம் ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்து பொரிச்சிக்கலாம்.
எண்ணெயில் போடும்போது மசாலா பிரிஞ்சு வரக்கூடாது. போட்டோன்னே கிளறி விடாதீங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்தால் தான் நம்ம அடுத்த பக்கம் பிரட்டி போட முடியும். மிதமான தீயிலே இருக்கட்டும். தீ அதிகமாக வச்சா மசாலா கரிஞ்சிரும், உள்ள காலிஃப்ளவர் வேகாது. இப்போ ரெண்டாவது பேஜ் அதை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சு. பிரட்டி போட்டு இன்னொரு தடவை வேக வச்சுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. காலிஃப்ளவரில் பாருங்கள், அந்த எண்ணெயே குடிக்கலை, நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வருது. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துப்போம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.